வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. சில பேர் சொல்வதுண்டு என்னன்னாங்க, சிவபெருமானை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுங்க, பீரோக்குள்ளே வச்சுங்க, அவரோட ஃபோட்டோவோ சிலையோ எதுவாக இருந்தாலும் வச்சிங்கன்னா அப்படியே தொடச்சி விட்ருவார், சுத்தமாக அப்படியே நம்ம ஆண்டி ஆக்கிடுவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. லக்ஷ்மி பெருமாள் படங்களை வைத்தால் மட்டுமே செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்கிறது தவறுங்க. உண்மை அது என்னென்னா, இப்போது பெருமாள் படத்தை வச்சா அங்கே லக்ஷ்மி வாசம் பண்ணுவாங்கன்றது உண்மை. அந்த இடத்துல செல்வ செழிப்பாக இருப்பாங்க அந்த வீடு அப்படின்றது உண்மை தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நிறைய கடைகளில் கல்லாப்பெட்டிக்கு நேராக பாருங்கள், பெருமாள் படமும் லக்ஷ்மி படம் தான் இருக்கும். அதில் வந்து வியாபாரம் பெருகும், நிறைய லாபங்கள் வருன்றதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்காக சிவபெருமான் வந்துங்க அவர் வந்து ஆண்டி கோலத்தில், அதாவது ருத்ராட்சம் அணிஞ்சு காவியை கட்டி சுடுகாட்டில் சுடலையில் நடனமாடி அப்படி அவர் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இருக்கிறதுனால நம்மளை அப்படி ஆக்குவாரான்னா கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. நானுமே இப்போ வரையிலுமே என்னோடய லாக்கரில் வந்து சிவன் வந்து சூலத்தோடு குட்டியாக உட்காண்ட்ருக்க மாதிரியான சிலை வச்சுருக்கேன். முன்னாடியே நந்தி சிலை மாதிரி குட்டியாக வச்சுருக்கேங்க. செல்வம் காசு இதுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார் கண்டிப்பாக அவர். நம்மளுக்கு லக்ஷ்மி தேவிக்கே வந்து ப செல்வத்தை வாரி வழங்குறது வந்து சிவபெருமான் தான் சொல்கிறாங்க. குபேரருக்கும் அப்பன் சிவன் வந்து என்ன ஒரு ஈடு இல்லை, ஈடு இணை இல்லாத தெய்வம் அவர். அவர் வந்துங்க நம்மளை தொடச்சி விட்டு நம்மளை கஷ்டம் கொடுக்கவா அங்கே வராரு? அப்படி கிடையாது. அவரை நாடி நீங்கள் போயிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு பொன் பொருள் மேலே ஈடுபாடு இருக்காது. சிவமே எல்லாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் மாறுவீங்க. இருக்கிற வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு சிவன் ச சிவன் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பீங்க. பொன் பொருள்.